செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இந்த தளத்திலே கூறப்படுகின்ற செய்தி என்பது உங்கள் யாருடைய நலனுக்காகவும் அல்லது உங்கள் விருப்பு வெறுப்புகளை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் இந்த தளத்திலே செய்தி பகிரப்படுவதில்லை. மாறாக எதிர்காலத்தில் ஒரு இனம், குறிப்பாக tamil தேசிய இனம் என்பது அதனுடைய நிலப்பரப்பு ஆளுகைக்குள் எவ்வாறான செல்வங்களோடும் செல்வாக்கோடும் இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த தளத்திலே ஆய்வு செய்து தகவல்கள் பகிரப்படுகிறதை ஒழிய நீங்கள் கூறுவது போன்று உங்களுடைய கற்பனைக்கு இந்த தளத்தில் செய்தி கூற முடியாது. குறிப்பாக சொல்ல போனால் அம்பாந்தோட்டை பகுதியிலே துறைமுகம் அமையும் என்று அன்றைய விடுதலை புலிகள் ஏட்டிலே வரலாற்று ஆசானாக இருக்கக்கூடிய மு. திருநாவுக்கரசு அவர்கள் எழுதியிருந்தார். அன்றைய கால பகுதியிலே கற்பனையில் கதை எழுதுகிறார்கள் என்று அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை சேறுவாரி பூசியிருந்தார்கள். ஆனால் சமகாலத்திலே அது நிகழ்ந்திருக்கிறது. இவ்வாறாக தொடர்ச்சியாக சொல்ல போனால் வரலாற்று ரீதியான சில வரலாற்று பூர்வீக அல்லது புவியியல் அல்லது அமைவிடம் சம்பந்தமான விடயங்கள் தொடர்பில் சில எதிர்வு கூறல்கள் கூறப்படுகின்ற போது நீங்கள் இன்னும் ஒரு நாட்டுக்கு ஆதரவாக செயற்படுகிறீர்கள் அல்லது இன்னும் ஒரு நாட்டை ஆசுவாசப்படுத்த போகிறீர்கள் என்பதற்காக தமிழினத்தை இந்த இடத்திலே கூறு போடுவதற்கு இது அரசியல் களம் அல்ல. மாறாக இது ஒரு இனம் சார்ந்து பேசக்கூடிய மதிப்பாய்ந்த இடமாக இருப்பதனால் இதில் கூறப்படுகின்ற விடயங்கள் பல விடயங்களின் அடிப்படையிலும் வரலாற்றின் அடிப்படையிலும் ஆய்வு செய்து கூறப்படுகிறது என்பதனை கூறிக்கொண்டு அது தொடர்பானவருக்கு அல்லது அது தொடர்பானவர்களுக்கு இந்த விடயம் நன்றாக புரியும் என்கின்ற நம்பிக்கையில் மிக முக்கியமான ஒரு பேசுகளமாக இன்று இலங்கை மாறி இருக்கின்றது. அமெரிக்கா கொதித்தெழுவது, இலங்கை சீனா சூறையாடுவது, வன்முறை வெறிகொண்ட மிருகம் என்ற குற்றச்சாட்டு இது எப்போது நிகழ்ந்தது என்றால் 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இவ்வாறான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இதுவரை அமெரிக்கா எதை செய்ததோ அதையே அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மைக் பொம்பியோ 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில், 2019 பிற்பகுதி 20 காலப்பகுதியில் இலங்கையில் வைத்து சீனாவுக்கு கூறும் அளவுக்கு அமெரிக்க சீன ஏகாதிபத்திய முரண்பாடு தெற்காசியாவில் 2020ஆம் ஆண்டு மையம் கொண்டிருந்தது. 2019ஆம் ஆண்டு மையம். அந்த காலப்பகுதியை பார்த்தால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் ஜனாதிபதி பதவி காலத்தின் இறுதி கால பகுதி. எனவே அந்த இறுதி கால பகுதியில் மைக் பொம்பியோ அவர்கள் தான் ராஜாங்க செயலாளராக இருந்தார். அவர் இந்தியாவுக்கு சென்று பின்னர் இலங்கைக்கு சென்றார். இலங்கைக்கு செல்லுகின்ற போதுதான் எக்ஸ் தளத்திலே, அன்று ட்விட்டர் தளமாக இருந்தது, எக்ஸ் தளமாக இப்போது மாற்றம் பெற்றிருக்கக்கூடிய எக்ஸ் தளத்திலே நேரடியாக சீனாவோடு ஒரு ராஜதந்திர முறுகல் ஒன்றை அவர் ஏற்படுத்தியிருந்தார். அதன் பின்னர் கடுமையான சொற்சமர்களும் அதே போன்று அவர்களுக்கிடையில் கடுமையான போட்டா போட்டிகளும் நிகழ்ந்திருந்ததை யாரும் மறந்திருக்க முடியாது. அண்மை காலமாக சீனாவின் பகுதியாக தாய்வான், கொங்கோங் முதல் அதனை சுற்றியுள்ள கடல் குறித்த சர்ச்சைகள், மோதல்கள், இராணுவ தயாரிப்புகள் அனைத்தும் அமெரிக்க மூலதனத்தின் நெருக்கடியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. நெருக்கடி மிக முக்கியமான பகுதி. இலங்கை எந்த இடத்தில் முக்கியம் பெறப்போகிறது, அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு என்பது எந்த அளவில் அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு செல்வாக்கு மிக்க பகுதியாக மாறப்போகிறது என்கின்ற ஒரு ராஜதந்திர செய்தி மட்டும்தான் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதன்மையான செய்தியாக இருக்கின்றது. சீன இந்திய எல்லை தகராறு என்பது இராணுவ சமநிலை, அமெரிக்க இராணுவ பொருளாதார நலன் சார்ந்து இந்திய கொள்கைகளோ காஷ்மீர் மீதான அண்மைய இந்திய நிலைப்பாடு சீனாவுக்கு எதிராக அமெரிக்காவின் நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. காஷ்மீர் பகுதியிலே உங்களுக்கு தெரியும், அந்த காலப்பகுதியிலே தொடக்கத்திலே காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றி அங்கு சட்டம் மாற்றப்பட்டது, நாடாளுமன்றத்திலே மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்ட போதும் கூட அமெரிக்கா எதிர்வினையாற்றி இருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் உண்மையான முகம் இதுதான். அமெரிக்காவை நாங்கள் நண்பனாக பார்க்கிறோம், சகாக்களாக வருகிறோம். ஆனால் சீனாவோ இலங்கையின் இறையாண்மையை மோசமாக மீறும் வகையில் மோசமான உடன்படிக்கைகளையும் சட்டமீறல்களையும் கொண்டு வந்திருக்கிறது. இலங்கையின் நிலம் மற்றும் கடல் சார்ந்த பகுதிகளில் ஆக்கிரமிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். சீனாவின் கம்யூனிச கட்சி பிறரை சூறையாடும் தன்மை கொண்டது என்று கூறுகிறார் இலங்கையில் வைத்து மைக் பொம்பியோ. இலங்கையின் இறைமை தொடர்பில் 2020ஆம் ஆண்டில் கவலைப்பட்டவர் மைக் பொம்பியோ. 2020ஆம் ஆண்டில் அவருடைய கவலையாக இருந்தது மைக் பொம்பியோனுடைய கவலை, இலங்கை சூறையாடப்படுகிறது, இலங்கையின் இறைமை பாதிக்கப்படுகிறது, சட்டமீறல் என்று கூறுகிறது அமெரிக்கா. அமெரிக்கா என்ன சொல்கிறதோ அதுதான் இலங்கை அரசின் கருத்து என்று கூறும் அளவுக்கு அவ்வளவு ஒரு முக்கியமான கருத்தாகத்தான் பார்க்கப்படுகிறது. அன்றைய காலப்பகுதியில் ஊடகங்களிலே கூறப்பட்ட ஒரு கருத்து, அடிவருடித்தனமாக அமெரிக்கா இலங்கையில் தலையிடுவது என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது என்கின்ற சாயல் பட சீனாவினுடைய அன்றைய ராஜதந்திர தகவல் மாறியிருந்தது. இந்த காலப்பகுதியில் பார்க்கின்ற போது இன்னும் ஒரு தகவல் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இன்னும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று பகிரப்படுகிறது. இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாகவும் அமெரிக்கா தொடர்ந்து விளங்குகிறது. இலங்கை கடற்படைக்கு 2 கரையோர கடற்படை கப்பல்களையும் பயிற்சிகளையும் வழங்கியதன் மூலம் இலங்கையின் கடற்பிராந்திய கண்காணிப்பு, கடற்பிராந்திய வல்லமையை அமெரிக்கா பெற்றுக் கொள்கிறது 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில். கடற்படைக்கு 2 அதிநவீன கப்பல்களை வழங்கியது. இப்போதும் கூட மிக சக்தி வாய்ந்த ஒரு கடற்கலம் ஒன்றை அமெரிக்கா வழங்கி இருக்கின்றது. அது வழங்கியிருக்கின்ற கடற்படை கப்பலானது அதிசக்தி வாய்ந்த கப்பல் என்று கூறப்படுகிறது. அதனுடைய தன்மைகள் தொடர்பில் எதுவும் முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. இதனை கூறியிருக்கக்கூடியவர் யார் என்று பார்த்தால் கலாநிதி கணேசன் விக்கன் ராஜா, லண்டனில் உள்ள உலக பொருளாதார வளர்ச்சி ஆராயும் நிறுவனம் ஒன்றின் மூத்த ஆய்வாளராக இருக்கக்கூடியவர் தான் இந்த கருத்தை கூறிவிட்டு அவர் இங்கு மிக முக்கியமான இன்னும் ஒரு கருத்தையும் கூறுகிறார். சீனா விவகாரங்களை பொறுத்தவரை வெளிநாட்டு கடனுதவியை அடிப்படையாக கொண்ட உறவு முறையில் இருந்து வர்த்தகம் மற்றும் முதலீடு மீது தனி கவனம் செலுத்தும் உறவு முறையொன்றை இலங்கையில் மாற வேண்டும். எதிர்கால நிகழ்ச்சி நிரலில் அம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அருகாக கைத்தொழில் வலயத்துக்கு சீனா முதலீடுகளை தருவதாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இலங்கை ஏற்றுமதியாளர்களுக்கு சந்தை நுழைவாயிலில் கூட உறுதிப்படுத்தக்கூடிய இருதரப்பு சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை ஒன்றும் குறிப்பாக வேண்டும், அதாவது ஹம்பாந்தோட்டை காவரை பொறுத்தவரை இப்போது முக்கியமான விடயங்களை கூறியிருக்கிறார்கள். கடற்கலங்கள் இரண்டும் கடற்படைக்கு அதிசக்தி வாய்ந்த கடற்கண்காணிப்பு அந்த காலப்பகுதியில் கரையோர பாதுகாப்பு தொடர்பில் இலங்கையோடு ஒரு ஒப்பந்தமும் செய்து கொள்ளப்படுகிறது அமெரிக்காவினால். இப்போது வான் பாதுகாப்பு தொடர்பில் தான் இப்போது நாங்கள் உங்களோடு கூறிக்கொண்டோம். மைக் பொம்பியோ அவர்கள் கூறிய கருத்து என்பது இலங்கை இறைமை தொடர்பிலும் இலங்கையின் உள்ளக கட்டுமானம் தொடர்பிலும் மைக் பொம்பியோ 2020ஆம் ஆண்டு பேசிய போது, அதாவது ட்ரம்ப் போக போகிறார், ட்ரம்ப் போகின்ற தருவாயில் இப்படியான கொதிநிலைகள் எல்லாம் வரும், இனி மீண்டும் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி முறைக்கு வரமாட்டார், அது அசாத்தியம் என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. மீண்டும் ஆட்சி முறைக்கு ட்ரம்ப் அவர்கள் வரவில்லை, சரி. ஆனால் இப்போது ஜோ பைடனின் பின்னர் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கிறார். இங்குதான் புதிய களம் திறக்கின்றது. மைக் பொம்பியோ அவர்கள் கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் மீண்டும் அவர் இந்தியாவில் வைத்து ஒரு ராஜதந்திர கருத்தை டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை ஆதரிக்கின்ற வகையில் கூறியிருந்தார். இலங்கை தொடர்பிலும் இலங்கையின் பூகோள அமைவிடம் தொடர்பிலும் அவருடைய கருத்திலே அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய பார்வையும் ஒத்துழைப்பும் இலங்கையில் இருக்கும் என்பதனை அவர் மீண்டும் வலியுறுத்துகின்றார். இந்த காலப்பகுதியில் தான் யாழ்ப்பாணம் என்பது உலக புவியியல் மையத்திலே மிக முக்கியமான பொது உடைமை பகுதியாக கருதப்படுகிறது. தமிழீழ பகுதிகளில் திருகோணமலை, பலாலி விமானத்தளம், யாழ்ப்பாண கடல்வழி ஆகிய ஏற்றுமதி இறக்குமதி பாதைகளை பயன்படுத்தவும் கண்காணிக்கவும் மிக திடமான இடங்களாக அமெரிக்காவால் உணரப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா அதனை உறுதிப்படுத்தியும் இருக்கிறது. அமெரிக்கா, இந்தியா, சீனா மூவரும் போட்டி போடும் இடங்களாக பலாலி மாறியுள்ளமைதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் அம்பாந்தோட்டை, அதே போன்று போர்ட் சிட்டி என்றெல்லாம் கூறப்பட்ட நிலையில் இன்று பலாலி ஒரு ரகசிய முயற்சி அல்லது ரகசியமான இடமாக இருந்ததல்ல, ரகசிய இடம் என்று நாங்கள் கூறினாலும் கூட பூகோள ரீதியில் அது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருந்தது. இன்று அது வெடித்து உண்மையில் புலம்பாக மாறி இருக்கின்றது. அந்த வெடிப்புக்கள் தான் இன்று அரசியல் ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் நுணுக்கமாக பார்க்கப்படுகிறது. எனினும் சீனா நேரடியாக வடபகுதி மீது ஆதிக்கம் செலுத்துவதை ஒருபோதும் விரும்பாது. சீனாவை பொறுத்தவரையில் அந்த இடத்துக்கு வராது. ஹம்பாந்தோட்டையோடு அது நின்று கொள்வதற்கு அது கூடிய அளவு சிரத்தை எடுக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுது. அத்துடன் பலாலி விமானத்தளம், நெடுந்தீவு ஆகியவற்றைத்தான் இங்கு அவதானிக்க வேண்டி இருக்கின்றது. பலாலி விமானத்தளம், நெடுந்தீவு தான் இங்கு அடுத்த சக்தி வாய்ந்த இடங்களாக மாறப்போகின்றது. பலாலி விமானத்தளம், நெடுந்தீவு பகுதி தொடர்பில் 2000 ஆண்டளவில் தமிழீழ விடுதலை புலிகளின் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த கலந்துரையாடலில் இருந்த அத்துணை பேருக்கும் தெரியும். அந்த விடயங்களை அறிந்தவர்கள் இப்போதும் 3 அல்லது 4 பேர் உயிரோடு இருக்கிறார்கள். அந்த விடயம் கலந்துரையாடப்பட்டு எங்கு குழப்பம் ஏற்பட்டதென்றும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இலங்கையுடன் இந்தியா மற்றும் அமெரிக்கா செய்து கொண்ட ஒப்பந்தங்களின் விளைவுகளாலேயே இன்றைய அமெரிக்கா தரையிறக்கத்தை இந்தியா தடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்யப்பட்டது ஒரு நாட்டுக்கிடையில், அதுதான் ஒப்பந்தம் என்று இருந்தது மாறி அதன் பின்னர் மெல்ல மெல்ல 2020ஆம் ஆண்டில் கடற்பாதுகாப்பு ஒப்பந்தம், அதன் பின்னர் ஒவ்வொரு ஒப்பந்தங்களாக சென்று இந்த சோஃபா ஒப்பந்தங்கள் பெயர் மாற்றப்பட்டு அது நாடாளுமன்றத்துக்கு செல்லுகின்ற தருவாயில் இருக்கின்றது.
உதய கம்பன்பில் அவர்கள் ஒன்றை கூறியிருக்கிறார். அமெரிக்காவின் நெருக்கம் அதிகரித்திருக்கின்றது. இந்த நெருக்கம் என்பது நாட்டுக்கு ஒரு வகையில் என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். கடந்த காலங்களில் அமெரிக்கா அல்லது மேற்குலகின் வருகைகளுக்கு கடும் எதிர்ப்பு வெளியிட்டது இப்போது இருக்கக்கூடிய என்பிபி அல்லது ஜேவிபி. அவர்களே ஆட்சியில் இருக்கின்ற போது இந்த ஒப்பந்தங்களை எதிர்க்கக்கூடிய நிலையில் யாரும் இல்லை என்று நீங்கள் மிக தெளிவாகவும் அவதானமாகவும் பாருங்கள். விமல் வீரவன்சவின் வாய் அடைக்கப்பட்டிருக்கிறது. உதய கம்பன்பில பகுதி அளவில் கதைக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவின் அணி கதைப்பதே இல்லை. சஜித் பிரேமதாச கதைப்பதே இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி கதைப்பதே இல்லை. இத்தனையையும் கடந்த காலங்களிலே கதைத்து இத்தனைக்கு எதிராகவும் ஆட்களை திரட்டி வீதியில் இறக்கியது என்பிபி அல்லது ஜேவிபி. இப்போது அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் அவர்களை வைத்துக் கொண்டே அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி அமெரிக்கா மிக வேக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் புதிய இலங்கைக்கான தூதுவர் கூட இலங்கையின் பாதுகாப்பு நிலவரங்கள் தொடர்பில் தான் அவருடைய கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருப்பதாக ஊடகங்களிலே வெளியாகி இருக்கின்றது. இலங்கையின் எதிர்காலத்தில் இலங்கையின் ஆசிய பிராந்தியத்தின் இலங்கையின் முக்கியத்துவமும் பாதுகாப்பு தொடர்பிலும் அவர் கூறியிருக்கின்றார். 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியை நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். திருகோணமலையில் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா அமைப்பதற்கு இலங்கையில் அமெரிக்க விமானங்கள் தரையிறங்கிய போது திருகோணமலையின் வானொலி தளம் அமைப்பது அமெரிக்காவிற்கு அங்கு நிரந்தர தளம் அமைந்துவிடும் என்பதை கருதிய இந்திரா காந்தி அவர்கள் இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கூறி அன்றைய காலப்பகுதியில் போராளிகளுக்கு பயிற்சி வழங்க முன்வந்தார். அவர் இறந்த பின்னர் அமெரிக்கா முயற்சியை தடுக்க இலங்கை இந்திய ஒப்பந்தம் ராஜீவ்காந்தியால் மேற்கொள்ளப்பட்ட வரலாறும் இருக்கின்றது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது தமிழர்கள் மீதோ அல்லது ஈழத்தமிழர்கள் மீதோ காதலால் இந்தியா ஏற்படுத்தியது ஒன்றல்ல. அதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மாகாண சபை முறைமை வேண்டும், வடக்கு கிழக்குக்கான இலங்கை இந்திய ஒப்பந்தம் இருக்கிறது என்று கூறுகின்ற அரசியல் தலைவர்களுக்கும் இது தெரியாமல் இல்லை. அவர்கள் எவ்வளவோ மூத்தவர்கள். இலங்கை இந்த ஒப்பந்தத்தை செய்தது அமெரிக்கா திருகோணமலையில் வரவை தடுப்பதோடு மட்டுமல்லாது தனது இறைமைக்கும் தனது பாதுகாப்புக்கும் குந்தகம் ஏற்பட்டுவிடும் என்கின்ற ஒரு தூர நோக்கோடு தான் அமெரிக்கா மிகவும் ராஜதந்திர ரீதியாக தடுத்த போதுதான் இந்திரா காந்தி அவர்களுடைய மரணம் நிகழ்ந்தது. அதன் பின்னர் ராஜீவ்காந்தி அவர்கள் அன்றைய காலப்பகுதியிலே இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருந்தார். ராஜீவ்காந்தி அவர்கள் இலங்கைக்கு வருகின்ற போதும் இலங்கையில் வைத்தும் கடற்படை அதிகாரி ஒருவரால் ராஜீவ்காந்தி அந்த தாக்குதலுக்குள்ளானதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்திய எதிர்ப்பை உணர்ந்த அமெரிக்கா பிராந்திய வல்லரசை பகைக்காமல் தனது வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா வானொலி தளத்தை புத்தளம் மாவட்டத்திலே இணுவில பகுதியிலே அமைத்துக் கொள்கிறது. இந்தியாவோடு பகைத்துக் கொண்டு அந்த முரண் நிலையில் இருந்து கொண்டு அடுத்த கட்டத்தை நகர முடியாது என்று ஓரளவு நீண்டகால திட்டத்தோடு யோசித்த அமெரிக்கா அந்த இடத்திலிருந்து சற்று ராஜதந்திர பின்வாங்கல் ஒன்றை செய்கிறது. இன்றோ இலங்கையுடன் இந்தியா செய்த ஒப்பந்தங்களுக்கு நிகராக அமெரிக்கா செய்திருப்பதனால் இந்தியாவால் அமெரிக்க தரை அன்று இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்த போது அமெரிக்கா எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் செய்யவில்லை. அது செய்யக்கூடிய சூழ்நிலையும் இல்லை.
ஒரு சாதாரணமான ஒரு நடைமுறை அல்லது கோரிக்கை அடிப்படை தான் வர முற்பட்ட போது, ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்பட்ட பின்னர் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை விட பலமான பல ஒப்பந்தங்களை அமெரிக்கா என்று கடற்படை ரீதியாக, வான்படை ரீதியாக, தரைப்படை ரீதியாக, புவியியல் ரீதியாக பல கட்டங்களாக ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்தியாவோடு செய்து கொண்டது ஒரே ஒப்பந்தம், இலங்கை இந்திய ஒப்பந்தம். ஆனால் அமெரிக்கா அதனை 1980ஆம் ஆண்டு சுதாகரித்துக் கொண்ட அமெரிக்கா ஏற்பட்ட பின்னடைவை தவித்துக் கொள்வதற்காக அதன் பின்னர் வந்த ஒவ்வொரு காலகட்டங்களிலும் முறையான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. மஹிந்த ராஜபக்சவின் காலம், கோட்டபாய ராஜபக்சவின் காலம் தான் அதில் ஒரு பொற்காலம் என்று கூறப்படுகிறது. இப்போது மிலிந்த மொரகொட இருக்கின்ற மிலிந்த மொரகொட இலங்கைக்கான பேரிடர் உதவிக்கு தலைமை தாங்குவதற்கு இந்தியா வர வேண்டும் என்று கூறுகின்ற மிலிந்த மொரகொடவின் காலங்களிலும் மிலிந்த மொரகொட அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவோடு இருந்த காலத்தில் அங்கும் ஒரு முக்கியமான சில ஒப்பந்தங்கள் இடம்பெற்றிருந்தன. இலங்கையுடன் இந்தியா அமெரிக்கா செய்து கொண்ட ஒப்பந்தங்களை பார்த்தால் இலகுவில் விளங்கிக் கொள்ளலாம். இரண்டு நாடுகளும் சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துகிறது என்ற குறிக்கோளுடன் ஒப்பந்தத்தை செய்து கொண்டது. இந்தியா இந்த இடங்களில் முருகுகின்ற போது அமெரிக்கா கொடுக்கின்ற பொருள் விளக்கம், நாங்கள் சீனாவை கட்டுப்படுத்துவோம், உங்களுக்கு ஆபத்தாக வந்துவிடும் என்று கூறிக்கொண்டே இந்தியாவுக்கு தெரியாமலும் தெரிந்து கொண்டும் இலங்கைக்குள் காலூன்றியது. இதில் முக்கியமாக பார்க்கின்ற போது புவியியல் அணுகுமுறை மூலம் இந்த ஒப்பந்தங்களை நோக்கில் இந்தியாவுக்கு இலங்கை ஒரு அரணாகவும் பாதுகாப்பு அரண் மட்டுமல்ல, இலங்கையில் என்ன நடந்தாலும் உடன் ஓடி வரக்கூடிய ஒரு முக்கியமான நாடாகவும் இருப்பதை இப்போது பேரிடர் கால பகுதியிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நீண்ட நாள் கால பிணைப்பை கொண்டது. அந்த நம்பிக்கையில் தான் அந்த நம்பிக்கை உருவாகும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. குறிப்பாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பின்னர் திருகோணமலை எண்ணெய் தாங்கி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. தரைவழி பாலம் அமைக்கும் திட்டம், எரிபொருள் குழாய் மூலம் கொண்டு போவது மற்ற மின்சார இணைப்புகள் எல்லாம் இதில் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் அமெரிக்காவுக்கு இலங்கையில் ஒரு இராணுவ தங்குமிடம் ஒன்று வேண்டும் என்கின்ற தேவை இருந்தபோது, தேவை ஏற்படும் போது பயன்படுத்திக் கொள்ளும் ஒரு நோக்கத்தில் அல்லது ஒரு மையமாக உதாரணத்துக்கு ACSA ஒப்பந்தம் செய்யப்பட்டது. எப்போது வேண்டுமானாலும் வந்து செல்லலாம். அமெரிக்க இராணுவம் எப்போதும் இலங்கைக்கு வந்து செல்லலாம். மேலும் இந்தியாவின் ஒப்பந்தங்களால் பெரும்பாலும் ஊழல் மற்றும் சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுகிற போது, உதாரணமாக அதானி குழுமம் அண்மையிலே மன்னார் பகுதியிலே காற்றலை திட்டத்துக்குள் நுழைந்த போது சுற்றுச்சூழல் பாதிப்பு என்ற காரணம், அதிக விலை என்ற விடயங்களை கூறி அவை சறுக்கப்பட்டிருந்த பின்னணிகளையும் நீங்கள் நீண்டு ஆலோசித்தால் உங்களுக்கு புரிந்திருக்கும். அது மட்டுமல்ல, இப்போது பார்த்தால் அமெரிக்க ஒப்பந்தங்கள் இறைமை சார்ந்தவையாக இருக்கிறது. உதாரணம் சோஃபா ஒப்பந்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த சோஃபா ஒப்பந்தமும் மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தமாக இருக்கிறது. அதனால் அமெரிக்க வீரர்கள் இலங்கையில் குற்றம் செய்தாலும் அவர்களை கைது செய்ய முடியாது. இந்தியாவுக்கு இலங்கைக்கு இல்லாத ஒரு சிறப்பு அந்தஸ்து சோஃபா ஒப்பந்தத்தின் மூலம் அமெரிக்காவுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சோஃபா ஒப்பந்தமும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஒப்பந்தம் என்று கூறப்படுகிறது. விடுதலை புலிகளின் காலத்தில் விடுதலை புலிகளை தோற்கடிக்கும் நோக்கில் 2007 மஹிந்த ராஜபக்சவின் காலத்திலே அமெரிக்காவுடன் கோட்டபாய ராஜபக்ச செய்த ACSA ஒப்பந்தத்தின் மூலம் அமெரிக்கா விடுதலை புலிகளின் ஆயுத கப்பல்கள் கடலில் எங்கு நகர்ந்தாலும் அது துல்லியமாக உளவு தகவல்களை இலங்கை கடற்படைக்கு வழங்கியதுடன் அவற்றை மூழ்கடிக்கவும் செய்தன. இது விடுதலை புலிகளின் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம் என்று அன்றைய காலப்பகுதியிலே அனைவரும் அதனை விமர்சித்திருந்தார்கள். இந்த காலப்பகுதியில் தான் விடுதலை புலிகள் இலங்கையுடன் செய்திருந்த ஒப்பந்தங்களும் அன்று காலாவதியாவதற்கு காரணமாக இருந்தன. ஆனால் இதைவிட எந்த ஒப்பந்தங்களையும் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் இலங்கையுடன் செய்திருக்கவில்லை. ஆனால் இந்தியாவோ இலங்கை இந்திய ஒப்பந்தம் 1987ஆம் ஆண்டு செய்திருந்தது. ஆனால் செய்திருந்தாலும் கூட அதனுடைய செல்வாக்கு என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் 2003 வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாமல் இன்று வரைக்கும் அதே நிலைதான் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. 2009ஆம் ஆண்டு இலங்கையில் ஈழத்தமிழர்கள் அழிந்து கொண்டிருந்த போது அதில் ஒரு வாய்ப்பு இருந்தது. தமிழ் மக்கள் மீது இலங்கை அரசு நடத்திய கொடிய யுத்தத்தின் போது தனது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் தடுக்கக்கூடிய ஒரு சர்வதேச ஒப்பந்தத்தை இந்தியா தன்னகத்தை வைத்திருந்தது. மாறாக இலங்கை அரசுக்கு துணை நின்று ஈழத்தமிழர்களை அழித்த பாவத்துக்காக இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் அது ராஜதந்திர ரீதியாக பெரும் பின்னடைவுகளை சந்திப்பதற்கு 2009இல் ஏற்படுத்திய ஒரு வரலாற்று தவறுதான் காரணம். இந்த வரலாற்று தவறை இந்தியா செய்யாது விட்டிருந்தால் இன்று வரைக்கும் இந்தியாவுக்கான பாதுகாப்பு ஈழத்தமிழர்களால் கிடைத்திருக்கும் என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை இன்று வரைக்கும் இந்தியா உணராமல் தமிழர்கள் நலனில் அக்கறை இல்லாமல் இருப்பது மிகவும் வேதனைக்குரியது என்றும் எம்மவர்கள் அடிக்கடி கூறிக்கொள்கிறார்கள். 2011ஆம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பராக் ஒபாமா அவர்கள் இனி அமெரிக்கா மத்திய கிழக்கு போர்களில் ஈரான் ஆப்கானிஸ்தானிலிருந்து விலகி முழுமையாக ஆசியாவை சீனாவை நோக்கி நகர்வதற்கு விரும்புகிறது என்று அவர் வெளியிட்டிருந்த அறிவிப்பும் கூட இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் யாரும் கொள்கைகளை மாற்றுகிறார்களே ஒழிய அவர்களுடைய நிரந்தரமான முடிவுகளிலிருந்து மாற்றம் இல்லை. அது டொனால்ட் ட்ரம்பாக இருந்தாலும் சரி, ஒபாமாவாக இருந்தாலும் சரி, ஜோ பைடனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் சர்வதேச நாடுகள் மீது இருக்கக்கூடிய தங்களுடைய நிலைப்பாடுகளை மிக திடமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்போது இலங்கையின் போர்க்களமாக மாறியிருக்கிறது ஒருவருக்கும் தெரியவில்லை. இந்த அடிப்படையில் தான் சஜித் பிரேமதாசா தான் அடுத்த ஜனாதிபதி என்று சொல்லுகின்ற அளவுக்கு உள்ளக ரீதியாக ஒரு ஆட்சி மாற்றத்துக்குரிய நகர்வும் நடக்கின்றது. நாமல் ராஜபக்ச முக்கியத்துவப்படுத்தப்படுகிறார். சஜித் பிரேமதாசா அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் என்று அறிவிக்கப்படுகிறார். இதனுடைய பின்னணிகளை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஒன்று மட்டும்தான் மிக சுருக்கமாக சொல்லிக் கொள்ளலாம். எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெறலாம் என்று. அந்த ஆட்சி கவிழ்ப்புக்கான ஒரு நடவடிக்கையையும் 2022ஆம் ஆண்டு மேற்கொண்டது போன்று ஒரு நாடு தீவிரமாக முயற்சி செய்கிறது. அதில் tamil தலைவர்களும் ஆங்காங்கே ஈடுபடுகிறார்கள். ஆனால் அது அமெரிக்காவை மீறி நடக்குமா என்பதுதான் இங்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. 2022ஆம் ஆண்டில் அமெரிக்கா முற்றுமுழுதாக விலகி இருந்து வேடிக்கை பார்த்தது. இப்போது அமெரிக்கா விலகி இருந்து வேடிக்கை பார்க்கின்ற நிலையில் இல்லை. இதில் தான் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது.
இப்போது இருக்கக்கூடிய அரசை வைத்துக் கொண்டு அமெரிக்கா இலங்கையையும் முழுமையாக அபிவிருத்தி அடைய செய்து கொண்டு தன் நலன் சார்ந்த விடயங்களையும் செய்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறது. எது எப்படி இருக்க போகிறதோ ஜனவரி மாதத்தின் பின்னர் 2026ஆம் ஆண்டின் பின்னர் ஒரு கொதி நிலையை இலங்கை அடைய போகிறது. அது எப்படி அடையும், எவ்வாறு அடையும் என்பதையெல்லாம் இனி வரப்போகின்ற ஒவ்வொரு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.